உள்ள போகும்போதே யா யான்னு கத்திக்கிட்டே இருந்துச்சு. பொம்பளையாங்க அது உள்ள இப்படித்தான் அடிச்சிச்சு, ஒரே அடி. நான் ரொம்ப மென்மையான உடம்பு, தனியா சட்டையை கழட்டி பாக்குறேன், 5 பேர்ல அப்படியே இருக்கு.
வைகை புயல் வடிவேலவர்களை புதிதாக வந்திருக்கும் அப்கமிங் heroine ஒருவர் அடித்திருக்கின்றார். அடி வாங்கிய வைகை புயல் வடிவேல் வலி தாங்க முடியாமல் அந்த இடத்தை காட்டி கண்கலங்கி அழுதிருக்கின்றார். நடந்தது என்ன? இதோ மேற்கொண்டு விரிவாக பார்ப்போம். சிவலிங்கா திரைப்படத்தில் lawrence அவர்களுடன் சேர்ந்து கலக்க இருக்கின்றார் வைகை புயல். ஆம், இவர் காமெடியனாக மீண்டும் திரைக்கு வந்திருக்கின்றார். விஜய் அட்லி இயக்கும் திரைப்படத்திலும் காமெடியனாக நடித்துக் கொண்டிருக்கின்றார். அது மட்டுமல்லாமல் இப்போது திரைக்கு வருவதற்கு தயாராக இருக்கும் சிவலிங்கா திரைப்படத்திலும் இவர் காமெடியனாக நடித்துக் கொண்டிருக்கின்றார். இந்த திரைப்படத்தில் கதாநாயகியாக நடித்துக் கொண்டிருப்பது யார் என்று பார்த்தீர்கள் என்றால் நடிகை ரித்திகா. இவர் இறுதிச் சுற்று திரைப்படத்தில் குத்துச்சண்டை வீராங்கனையாக நடித்திருந்தார். உண்மையிலேயே இவர் ஒரு குத்துச்சண்டை வீராங்கனை தான். நடிப்புக்கு புதிதாக வந்திருந்தாலும் நல்ல நடிகையாக பல திரைப்படங்களில் இப்பொழுது நடித்து நல்ல பெயர் வாங்கி கொண்டிருக்கின்றார். அந்த வகையில் இந்த சிவலிங்கா திரைப்படத்தில் ஒரு காட்சியில் வடிவேலவர்களை அடித்து தூக்கி எறிய வேண்டும். அந்த காட்சியில் தத்ரூபமாக நடித்த நடிகை வைகைப்புயல் வடிவேலவர்களை நிஜமாகவே அடித்து விட்டார். அந்த அடி வலி தாங்க முடியாமல் வைகை புயல் வடிவேலவர்கள் ஒரு கணம் நிதானம் இழந்து விட்டார். அதைத் தொடர்ந்து உடையை கழற்றி பார்த்த பொழுது அடிபட்ட இடத்தில் 5 விரல்களும் பதிந்திருந்ததாகவும் அந்த அடையாளம் ஒரு வாரம் வரை செல்லாமல் அந்த இடத்திலேயே இருந்ததாகவும் வைகை புயல் வடிவேலவர்கள் மேடையில் கூறிய அவர், இது வெறும் காமெடிக்காக கூறவில்லை, உண்மையிலேயே நடந்த விடயம்தான் என்று கூறி அனைவரையும் சிரிக்க வைத்தார். இதுபோன்ற தமிழ் சினிமா செய்திகள் மற்றும் சூடான சுவாரஸ்யமான அரசியல் செய்திகள் என்று அனைத்தையும் ஒரே இடத்தில் பார்த்தும் கேட்டும் தெரிந்தும் மகள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.